chicken pakkoda எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். சிக்கன் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். எலும்புலா சிக்கன் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன். சோள மாவு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். கடலை மாவு மூணு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். கறி மசாலா பொடி அரை டீஸ்பூன், மல்லி ஜீரகம் சேர்த்து அரைச்சிக்க ரெண்டு டீஸ்பூனு, ரெட் சில்லி பவுடர் மூணு டீஸ்பூன், அரை எலுமிச்சம்பழம், தேவையான உப்பு. சோள மாவையும் கடலை மாவையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பவுடரையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் போட்டு வச்சு மிக்ஸ் பண்ணுங்க.
Red chilli powder.
உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா சாறு இறங்கும். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெயை காய வச்சுட்டு சின்ன சின்ன துண்டுகளாக பக்கோடாக்கு போட்ட மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு ஃப்ளேமை கம்மியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் லைஸாக புரியும், நல்லாயிருக்கும். பொன்னிறமாக வர வரையும் லைட்டாக ஃபைவ் மினிட்ஸ் வச்சு வதக்கிடுங்க. பொறுமையாக போட்டுடுங்க. நல்லா பொன்னிறமாக வரதண்டியும் வதக்கி எடுத்து சுவையான பக்கோடா ரெடி. சூடான சுவையான பக்கோடா ரெடி. இந்த பக்கோடாவை சூடான சாதத்தில் ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டான பக்கோடா ரெடி. அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியத்தோடு எடுங்க. ஐயோ.